எழுதி கொடுக்குறது
இல்ல இல்ல நீங்க எழுதினாலும் அது போலீஸ் தான். இப்ப நாங்களும் அந்த அந்த நேரம் இப்ப இத இப்ப இப்ப மத்திய
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இங்கே நாங்கள் தோட்டம் செய்ய வந்த வாரத்துலேருந்து டிஎஸ்சி கடிதம் எழுதி கொடுத்து நீங்கள் சரி வேறு ஆண்டு போட்டு தான் விட்டது. கடைசி ஆமியை கொண்டு இருக்கா பிடிப்பிச்சு கொடுத்தாங்க.
போலீஸ் கொடுப்போம், கொடுத்தா அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்ப அந்த ஏத்துற நேரம்
அது தெரியா இல்லாம ஒரு மணிக்கு ஏத்துறேன்னா
இவர் தோட்டம்
கிடக்குது ரெண்டு இரவு போகிற ஆட்சி பண்ற போறீங்க.
செய்யல எல்லாத்துக்கும்
வேண்டாம் வர போகிற உண்மை தான் கதைக்கணும்.
உங்களுக்கு இப்ப என்ன அதான் கதைக்கிற மாதிரி மரியாதை கதைக்கப்படும் முதல்ல.
இந்த மரியாதை எங்களுக்கு தெரியும். நாங்கள் நன்றி கதைக்கப்படாது.
என்ன சொல்லுங்க பாப்போம், அவாவும் மாறி கதைக்கிறா.
இல்ல அவ என்ன கதைச்சுவா? இப்ப உங்களுக்கு எதிரா நாங்க நடவடிக்கை செய்வோம் வேணுமெண்டா. இங்க வந்து நீங்க வரிய போட்டுட்டு வந்து எங்களோட இப்ப நாங்கெல்லாம் இதுக்கு மரியாதை கதைக்க வேணும்.
என்ன இப்ப என்ன பிள்ளையா கதைச்சது? உள்ள பிரச்சனையே சொன்னது.
வந்து வந்தையில இருந்து நாங்கெல்லாம் மண்ணை ஏத்தி போட்டு வந்து
இல்ல இல்ல என்ன பிள்ளையா கதைச்சதுன்னு தான் கேக்குறேன். உள்ளதை சொன்னாலும் அதுவும் பிரச்சனை உங்களுக்கு.
சார் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம்.
முதல் மரியாதையா கதைக்கப்படும்.
அப்படி இல்லையம்மா. இப்ப என்ன பிரச்சனை என்றால் என்ன பிரச்சனை என்றால் இப்ப இன்றைக்கு நேற்று நடந்த பிரச்சனை இல்லை. இப்ப ஏழு எட்டு வருஷமா நடக்கிற பிரச்சனையை நாங்களும் சொல்லி கலைச்சு போனோம். அந்த ஆதங்கத்துல தான் கதைக்கிறோமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு இதாண்டு சொல்லி நாங்கள் கதைக்கல.
நிறைய எல்லா இடம் அள்ளுப்படுறாங்க.
விட்டத்துல கிடக்கு.
நாங்க அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
இல்ல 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 கிடந்து கிடந்து குத்தி கிடந்த குத்தி குத்தி
ஒவ்வொரு நாளும் விட விட ஒவ்வொரு நாளும் ஏத்தி கொண்டு
இது மூன்று நாள் தான் இந்த லாபம் நடக்கும்.
எப்படி பாதுகாப்பு
ஆமியா போடுங்க, ஆமியா போடுங்க.
வாரன்னு சொல்லி
அறுபது அடி பாதை, அறுபது அடி பாதை இது.
இது முப்பது அடி,
இந்த விலை விலை வித்தால் விமலன் தான் இந்த காணியை வித்தவர். விமலன் காணி சுருங்கிக்கு தான் பாதை விட்டு தான் ரெண்டுலேயும் அறுபது அடி பாதை கொண்டு
சுத்தமா மேல இருந்து அங்க தொங்கல் மட்டும் மூன்று ஏக்கர்
இப்படியே நீளமாக கிடக்கு. மூன்று ஏக்கர் காணியை பாதை கண்டு விட்டது.
மூன்று ஏக்கர் சுத்தமா வெறும் இந்த பாதை. நம்ம வேலியோட அங்கால போட்டு இந்த அழகேக்க கூட வந்து தான் திருப்பி அங்கால போட்டேன். திருப்பி அவர் எல்லாம்
இந்த காணி உங்க உங்கண்ட இது வேண்டாம். இது நம்பித்தவன்
வித்தவின
நாங்க இல்ல, எங்களை பிரதேசத்துல கூட தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்துல இஞ்சான் கூட. அது இப்போ ஒரு குளத்தை தரவை ஆக்கிட்டாங்க.
இல்லாமல்
குளத்தை வந்து வெட்டி ஆக்கிட்டாங்க. வயல்வெளி ஒரு குளத்தை குளம் கட்டு கிடக்கு தான் குளங்கள். இப்ப கட்டொன்னும் கிடையாது. நீள விட்ட தாழ்வு தாழ்வமான இடம். ஒரு நான் மூன்று டிப்பரை பார்க்கிறா தெரியாது, அந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. அதை விட வயல்வெளி ஒரு வயல்வெளி நீர்வில் வழி கண்டா வயல்வெளி, அந்த வயல்வெளி கிளாரி வயல் செய்த வயலும்
இரவு ஒரு பதினோரு மணிக்கு தொடங்கி தான் இது
முடியும்.
அதான் நிக்கிறேன். நீங்க நாலரை வாரம்னு காண இல்ல இல்ல ஒரு பார்த்து கொண்டு போலீஸ். ஆ
நாங்கள் விடிய வரைக்கும்
எது
ஒன்றும் முடியாது.
ஒரு போலீஸ் பாதுகாப்பு போடுறோம். இவ முந்தி எப்படி இருந்ததோ அதே மாதிரி அதுக்காக அவங்கள்ட்ட சொல்ல சொல்லி சொன்னாங்க. யார் ஒப்படைத்து அவங்கள்ட்ட சொன்னாங்க தாங்கள் ஒரு ஆளை போடுறோம். அதே மாதிரி எங்களோட அந்த சந்தி இருக்கல்லோ, சந்திலையும் தாங்களும் போடுறோம், அவையிலையும் ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டால் ஓகே அந்த மாதிரி சொன்னாங்க. நான் போய் கதைச்சேன்.
அப்புறம் என்ன நீங்கள் அதுக்கு அந்த விஷயத்தை செய்யுங்க. அவனுக்கு அந்த பவர் கொடுங்க.
இருக்கிற வெளியில வந்தாங்கன்னு சொன்னா தாங்களும் பண்ணுமெண்டா ஒரு ஆளை விடுறோம், அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆளை விடுறோம். அந்த பாதுகாப்பு போட்டோம்டா சரி.
அவங்களும் மறைக்கிறாங்க இல்லையா?
அவங்க அவனுக்கு பவர் அந்த பவரை போலீஸ்
போலீஸையும் விடுறோம்னு சொல்லி ஆமியையும் விட்டோம்.
நாங்க ஆமிட்ட போய் சொல்லலாம். பவர் போலீஸ் தான் டியூட்டி, போலீஸ் தான் முன்னால போகுது, முன்னால ஆமிக்கு முன்னால போகுது.
இவே தான் எம்பி மேல இல்ல மினிஸ்டர் யாருண்டா கதைச்சா ஆமிங்க.
சொல்லுங்க. இப்ப எங்கட இடங்கள்ல எல்லாம் மண் போகுதுன்னு சொல்லி போன் அடிச்சு அவங்களுக்கு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே நம்பரை
கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல என்ன சொல்லுங்க,
அப்படி சொல்ல பிரச்சனை.
இந்த நம்பர்ல தான் வந்த
இந்த நம்பர்ல தான் வந்து.
இல்ல இப்ப போலீஸ் சொல்ற இதை எப்படி என்று சொன்னா அவன் அஞ்சு சந்தியிலையும் தண்டி ஆகல போட்டிருக்கிறான். அப்ப தாங்கள் ஜீப்படுத்து வெளிக்கிட இங்க நியூஸ் போடுமா வாரான அவன் போயிடுவான்.
இங்க அவரு ஜனம் கொடுக்குற நியூஸ் போலீஸ் தான் கொடுக்குற போலீஸ் தான்
போலீஸ் தான்
போலீஸ் தான்
கொடுக்குறா. தெரியும்
இது தெரியும் தானே.
என்ன என்ன இடத்துல மொபைலுக்கு போ எந்த போலீஸ் வலிக்கிட்டதோ
என்ன சொல்லுங்க. அப்ப போலீஸை நம்பிடாது, இதை நம்பிடாது. இதுக்கு அவனுக்கு வெளிப்படையா அரச கட்டமைப்பு மாறி
நீங்க தான் சொன்னீங்க கதைங்கோ. இந்த இவர் நான் வந்து கேட்டா பேசி கொண்டிருக்கிறார். இப்ப இதுல அதான் நான் சொன்னேன்னா இதுல நாங்கள்
இல்ல இவகிட்ட போய் என்னன்னா இப்ப இப்போ இது நடக்கணும். நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கடிதம் எழுதி கொடுத்துருக்கோம். ஜம்மு கூட எழுதி கொடுத்துறாங்க, மற்ற அமைப்பு கூட எழுதி கொடுத்துறாங்க.
அது சரி.
இன்றைக்கு நேற்று எழுதி கொடுக்க ரெண்டாயிரத்தி பதினாறு பத்து வரைக்கும்
என்ன சொல்லுங்க அப்ப மண் பிரச்சனைன்றது மண் பிரச்சனைன்றது
பெரிய நான்
இல்ல நாங்க எழுதி கொடுக்க தொடங்கினா
எங்களுக்கு இப்படி வேற நிறைய இப்ப பொதுவா நிறைய இடங்களையும் தான். அப்ப நாங்கள் அதை என்ன செய்யறோம், எங்க நம்புற அந்த ஊர்ல நம்பிக்கையான ஆட்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறோம். அவியல் எங்களுக்கு எழுத மட்டும் அல்ல, இதே மாதிரி ஒரு இடம் தான். இப்போ இரவு பன்னெண்டு மணிக்கும் ஒரே ஃபோன் எடுத்து கொண்டிருப்பேன். என்ன செய்யறது நாங்கள் இப்போ ஓரளவு தெரிஞ்ச ஆக்கள் தான் எடுக்கிறோம். ஜிஎஸ் அல்லது நாங்கள் சொல்லி வச்சாக்கள் எடுக்கிறோம். எடுத்து உடனே இப்போ இந்த எஸ்டிஎஃப்க்கு கொடிகாமம் பத்தொன்பது பத்தொன்பது ஒரு மாதிரி அங்கே அடிக்கடி போகலிக்கிட்டோம்னா நின்று. ஆனால் அதுக்கு முதல் எங்களுக்கு அந்த மெசேஜ் வர முன்ன பெரிய ஒரு இரணம் எடுக்கணும். அவ்வளோ ஆழமாக அந்த பிரைவேட் லேண்டை தோண்டிட்டோம். அதுக்கு பிறகு குறைஞ்சு இல்லை, அதைத்தான் நான் வேண்ட சொன்னேன்.
அதை விட
இப்போ என்னண்டா எங்களுக்கு உண்மையாவது கஷ்டம். உங்களோட நம்பரை கொடுத்துட்டா பன்னெண்டு ஒரு நாள் எல்லாம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி தொடங்கி நாலு மணி மட்டும் அடிச்ச ஒரு தூரம் எடுக்கையில நாலு மணி தான் நிறைய எடுத்தவே. ஆனால் அவங்க போட்டாங்களா?
இப்ப இதுல இருந்து முந்நூறு மீட்டர் வரும். இந்த காணிக்கு முன்னுக்கு
இல்லை அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிற மட்டும் நான் சொல்லுவேன். இரவு யாரும் எடுக்க மாட்டோம். இப்படி இரவு அந்த இப்ப நம்பிக்கையான எல்லார்ட்டையும் நாங்கள் அதுக்கு கொடுக்கல. எல்லாரும் எங்களுக்கு எடுத்த ஏன் மயூர்னு என்னடா மரண தெரியும் தானே, இவரே கடைசியில பயந்து தராம விட்டுட்டேன். நான் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்தேன். இல்ல இவர்கிட்ட நான் கேட்டேன்னா உரியாக்களை சரியா சொன்னா கொஞ்சம் சொல்லிட்டு விட்டுட்டார் எனக்கு ஆபத்துன்னு சொல்லி. ஆனா அடுத்த சொன்ன அவ்வளவு பேரையும் உள்ளுக்குள்ள போட்டு வச்சுனாங்க. நாங்க அப்படிதான் நாங்கள் வேலை
இது இதுல இருந்து முந்நூறு மீட்டர் தான் வரும். வந்து வேற இந்த மாதிரி கிடங்கா கிடக்கண்டு
எடுக்க மாட்டேன். லேடிஸா இருந்தே எனக்கு ஆமியோ போலீஸ் கூட ஒரு மாதிரி தான் சில எங்களே அந்த அப்படி ஒரு நிலைமை இருந்தோம். அப்படி இருந்தாலும் நான் விடுறேன். என்னட்டு யாராவது அப்படி அந்த நேரம் எடுத்தால் உடனே அத்தனை இதுக்கும் கொடையா கடைசி கொடையாது கடைசியாக தான் அடிக்கலாம் போலீஸுக்கு. அதுக்கு மேலே எஸ்டிஎஃப் கட்டடங்கள் கடிச்சு சொன்னால் அந்த போனாலாவது கொஞ்சம் குறையட்டும். உங்களோட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அது அப்படி அவ்வளவு தூரம் இரண்டு தான். மற்றபடி சும்மா
ஜேசிபி பக்கத்துல நிக்கும். ஏசிபி வந்து தூர தூர நிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நாங்கள் கேட்கிறது இந்த விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும், அதைத்தான் செய்யுங்கன்னு சொல்றோம். யாரை பிடிச்ச வர பிடிக்க எப்படி பிடிக்கணும் தெரியும். நினைச்சா கட்டுப்படுத்த, நினைச்சால் இன்றைக்கு கூட நீங்கள் அவ்வளவு ஜேசிபி வாகனம்
வந்து எவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்
சொல்றேன்.
இல்ல இல்ல
மக்கள் ஒத்துழைப்பு சரியான நீங்கள் வேண்டிய ஒத்துழைப்பு சரியான முக்கியமா இருக்கும்.
இல்ல ஒன்று சொல்றேனே, இன்றைக்கு அரச சிஸ்டம் மாறி இருக்குது. ஆனா அரச கட்டமைப்பில் இருக்கிற பழைய கட்டமைப்புக்கெல்லாம் இயங்கி கொண்டிருக்குது. அந்த இடையில ஆனா அரசியல் தொடர்பு கொண்டு துண்டிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் அரசியல் அழுத்தம் பாவிக்க போறது இல்ல, எங்களுடைய மணல் கொள்ளையில ஈடுபட போறது இல்ல, லஞ்சம் பண்ண போறது இல்ல. அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். ஆனா எதிர்வரும் காலத்துல இதுக்கான அரச கட்டமைப்பை சிறந்த முறையில் இயக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அது கண்டிப்பா
உடனடியா செய்யணும். அப்புறம் கட்டமைப்பை இயக்குறதுக்கு நீண்ட காலம் எடுக்க மாட்டா எல்லாம் போயிடும். அங்கட சொத்தெல்லாம் போயிடும். உடனே இப்ப நீங்கள்
இது வந்து இது வந்து இப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது எதிர்வரும் காலத்துல இப்ப இன்றைக்கு போயிட்டு நான் கதைச்சு போட்டு இதோட இதா இராணுவத்தோட கதைச்சு பாதுகாப்பு வழங்க முடியுமோ அதை செய்ததெல்லாம் இந்த உத்தரவாதத்தை எல்லாம் இதை வந்து பார்த்துருக்காது. இனி இதுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்க முடியும், நடவடிக்கை ட்ரை பண்றோம் இல்லையென்று சொல்ல இல்லையே.
தடுத்து நிறுத்தலாம். இப்ப உட்காந்து தடுத்து நிறுத்தலாம். இந்த விஷயத்தை சட்டவிரோத செய்யற தடுத்து நிறுத்துங்க.
போலீஸ் அதான்
மற்ற என்னன்னா போலீஸ் பிடிச்சிட்டு இப்ப கோர்ட்ல கொண்டு போனாலும் கேஸ் திரும்ப
ஹெவியான வாகனங்கள் போய் தானே அந்த ரோடு முழுதும் இந்த ரோட்டு முழுதும் பழுதாகிற காரணம் புது ரோட்டை போட்டாலும் ஹெவியான வாகனம் போய் தானே பிரச்சனை.
அதுக்கப்புறம் ஒருத்தன் செய்ய மாட்டான். ஒரு டிப்பரை எடுத்து அரசு உடமையாக்கினா முதலாவது பிரச்சனை.
ரெண்டாம் ரெண்டாம் உடமையாக்க வேண்டியது ரெண்டாம் கிடையில அவன் என்ன பேரை மாத்தி ஒரு ஆள்
மூன்றாம் தரம் மூன்றாம் தரம்
அரசு உடமையாக்கணுமே.
அது அதுக்கு என்ன
புதுவாரம் අතන පාරන්දලා කුඹුරු වලින්
ඔව්
මේකේ C C T V තියෙනවනේ අතන.
අතන කෙට්ටේ පාර තියෙනවා තුනක් තියෙනවා.
නෑ ප්‍රධාන පාර තමයි තියෙනවනේ. වෙන වෙන වාහන ගෙනව දන්නේ නෑ මත්තේ. මේ අතුලේ එනකොට තමයි අපි අල්ලගන්න ඕනේ.
මයුර නොන්ද කණිනේ මේක C C T V சொல்லுங்க உங்க வெளிக்கிட்ட
අර පාර තමයි තියෙන්නේ.
මේක J C B
ඇවිල්ලා කපලා තියෙන්නේ.
C C T V එක තියෙනවා.
මෙතන කෙප්පේලි පාරෙන් තමයි ගන්න වෙන්නේ නේද?
අර විඩතපල පාර තියෙනවා.
ඔව්.
විඩතපල පාර යනවා. මේ අනිත් කෙප්පේලි පාර ක්ලාලේ.
எப்படி எதுக்கால வராங்க? கச்சா பாறை மெயின் பாறை තියෙනවා. ඒකේ ඇතුලේ
பக்கத்துல வரணியிலே எந்த இடம் அது? ஆ கேளுங்க கேளுங்க.
குவிக்கப்பட்ட இடங்கள்ல கொஞ்சம் control this place.
வரணி எந்த இடம்?
Yeah.
Because you know in Eludumattuval, uh, fifteen, uh, twenty feet uh, the deep they mine, mine the sand, you know that place.
Yeah. Yeah. Yeah, the- Now, Now there is a stop.
So we have to save this place. yeah. Now stop.
Yeah.
<laughs> Yeah. So you have to save this place.
We, we, we Actually, last uh, uh, last year and few months we uh, actions and uh, oh, Then uh, Maseri, Varani and uh, Eldumattuval area all stop.
Then stop. Yeah. Stop.
Now today is, yeah, yeah.
Petpeli and this area, now problem. Yeah.
මේ වෙලේ එක මරදනා මටම් මරදනා වන්දිය නවත්තන්න.
ඔව්.
අගල විශ්වාස. கிளாலிக்கு இருக்கு, பழையில இருக்கு.
அதுல அதுலயும்
நீங்கள் அதை நீங்கள் சொல்லணும் எப்படி அதை கண்டுபிடிக்க
அதானம்மா, இப்ப என்னடா கிளாலி அள்ளி
தெரியத்தானே வேணும்.
சொல்லத்தானே.
அம்மா கிளாலி அள்ளிப்பள்ளியில இருந்து வர ஏசிபி
உள்ள இடம் தெரியும் தானே, பாதை இந்த ரோட்ல இருந்து உள்ள
இந்த இந்த இதுல நிக்கக்கூடிய எல்லாரும் வந்து விடத்த பழைய சேர்ந்தார்கள். அது கிளாலி அஹ், பழைக்குரியார்கள். இதெல்லாம் தோட்டத்துக்கு மட்டும்தான் நிற்போம்.
வர்ற போறது தெரியாது உங்களுக்கு.
இதுல பக்கத்துல நிக்குது அள்ளி.
அது வேலை ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான்.
எப்படியும் அதுக்குள்ள
නම් රික්වෙස්ට් එක කරනවා. කොහොමද මේ ඒරියා ඉඳලා බැලි
Vinesh, yeah. Thank you, sir. හරි. Okay, thank you.
ஆ, கரம்பகத்துக்கு இன்னும் ஒரு இடம். இதே டிவிஷனுக்கு அடுத்த டிவிஷன், அடுத்த டிவிஷன் சுடலையும் அடுத்த
තව එක තියෙනවා. ඒක බලන්න පුළුවන්.
ஓ,
கவர்மெண்ட்
වාහන
அதெல்லாம் போகணும்.
ஓ
அதில் போய் தான் போகணும். ஓ.
පාර පාර තමයි එන්න.
අපේ ත්‍රිවිල් ගන්න පුළුවන්.
ඔව්.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பக பிரதேசத்தில் உள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களில் மண்ணகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கனகநாதன் இளங்குமரன் மற்றும் குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். கரம்பகத்தில் உள்ள விடத்தற்பனை, கரம்பக பிள்ளையார் இணை வீதி மற்றும் விளை நிலங்கள் அண்மை காலமாக சட்டவிரோத மண்ணகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இதையடுத்து அதை கண்டித்து பிரதேச மக்கள் நேற்று பிற்பகல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த விவசாய வீதிகள் பல நெடுங்காலமாக மணல் வீதிகளாகவே இருந்து வந்துள்ள போதிலும் பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் மண்ணகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட டிப்பர்கள் மண் வீ மண் வீதியிலும் வீதியோரங்களிலும் அகலப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இவ்வாறு இருக்கையில் குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண்ணகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கனகநாதன் இளங்குமரன், சாவகச்சேரி பிரதேச செயலர் திருமதி உஷா சுபலிங்கம், கரம்பன் கிராம சேவகர் அலுவலகர் மற்றும் போலீசார் என பலரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மண்ணகழ்வு தொடர்பாக மக்களிடம் கலந்து ஆலோசித்தனர்.
தமிழ் கோர்ஸுக்கு போனவர்.
නෑ අපි මේ භාෂාවේ තමයි මේ
නැත්නම් අපි සේවය කරන්න බෑ. මිනිස්සුන්ට උදව් කරන්න බෑ.
ලංකාවේ භාෂාවේ තමයි කේස් එක.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் தான் கொடுத்துருக்கோம்.
මේ
இன்னொரு பத்து ஏக்கர் வேற.
අපේ රටේ සේව් කරන්න ඕනේ.
நாளைக்கு ரெண்டு ஏக்கர் போடுறாங்க.
அளந்து ஆக்களுக்கு போட்டபடி இருக்குது. நீ அடுத்தது போய் கொண்டு
இல்லை அநியாயமா என்னென்றால் ஓ தெரியும்.
உடனே கங்காளி எல்லாம் கொடுத்துட்டேன்.
அங்கே அந்த பக்கம் பட்டி கொடுத்தாச்சு. இப்போ இஞ்சால தான் கொடுக்கல. என்ன அது
என்ன மாதிரி என்ன அடிப்படையில் அந்த கொடுக்குறீங்க? தோட்டம் செய்யறது
உள்ள கஷ்டப்பட்ட பொருத்தமான ஆக்களுக்கு தான் நாங்கள் அதை கொடுத்துருக்கோம்.
நல்ல பொருத்தமான ஆக்கள்,
நல்ல பொருத்தமான ஆக்கள். நல்லா ரெண்டு மூணு தடவை ரெண்டு தான் எடுத்தேன்.
நீங்கள் வர மண் தலைமை அப்படி
வந்து இருக்கிறாங்களா இருக்கிறாங்களா தோட்டம் செய்ய
ஓ செய்யக்கூடிய எப்படியான ஆக்கள் இல்லை உண்மையாக அந்த தோட்டம் செய்யற சரியா?
இங்கே பிரதேசத்துக்கு
இல்லை இதாண்ட இது அரசகாணி.
அரச
அரசகாணி.
இது முதலும் அடிச்சு
இது
ஏத்தேக்கே வந்த மயிரன்
அடிச்சு
ஏத்தேக்கே வந்த போன முறை
இவன் அந்த அங்கட அவங்களே தெரியும். அவங்களே கண்ணன் தம்பி சுதர்சன்
ஏத்தி கொண்டு போய் வந்தாங்க, எடுத்துட்டு போனாங்க,
ஓடிட்டான்.
ආ එහෙමද? එහෙම කොරක කරපු කට්ටිය නෑ නෑ. අලුත් තමයි කරන්න ඕනේ මේක නේද?
ඉන්නවා මෙතන පකීර් කියලා පඩයක්.
ඔක්කොම අලුත් කට්ටිය මේ වැඩ.
அந்த மழை உடனே நான் மழை விட்ட வாரம் கூடிய அந்த மழை
නරක වැඩ නේද?
ஒரு நாளும் இல்லாத மழை ஒரு மழை தான் பெஞ்சது. மழை
அந்த வீல் எல்லாம் உடைஞ்சிருக்கு.
நான் தான் செட் பண்ணி கொடுத்தேன். இல்லை ஒரு வழி இல்லை. செஞ்ச முடியாத தாங்குறது இல்லை. மூன்று டிப்பரை முடிச்சு இப்போ சொன்னாரு ஃபுல்லாக மூணு இடத்துல மாட்டவராக்கி மூணு இடத்துல போலீஸராக்கி
அதை பறிச்சுட்டு வழி கிடைக்கின்றாலும் சரிதான் வழி கிடைக்கும்.
ஜனம் சொல்லாது. அது ஒரு சமுதாயத்தில் சொல்ல மாட்டாங்க. ஏதாவது வேறு ஆட்கள்
இதுவரையும் ஓகே.
நாங்கள் அடிச்சுட்டு இந்த நம்பரை கொடுத்துட்டு வருவீங்க. நம்ம
கொடுத்து விட்றாங்க அவங்களுக்கு, அவங்க வந்து நிற்பாங்க வீட்டு.
அங்க நிக்கிற இவர் பொதுவாக இல்லை.
சரி, வணக்கம். இன்றைய தினம் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் மக்களின் முறைப்பாட்டுக்கு ஏற்ப இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கோம்.
கிரம்பம்.
இது இரண்டு நாளுக்கு முதல் நமக்கு அறியப்பட்டது. இன்றைய தினம் அந்த களத்தை வந்து விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். இதே பிரச்சனை இதே இடத்தில் மட்டுமில்லை, பல இடங்களில் சாவகச்சேரியில் சென்று பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் எழுதுமட்டுவாழ் தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கனிய வளத்தால் டெண்டடிக்கு மேல் அகல முடியாது. அவ்வாறான இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு வெகு விரைவில் எமது அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று அரச கட்டமைப்பொன்று மாறியிருக்கிறது இலங்கையில். ஆனால் அரசியல் கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது. ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயமுள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும், அதே நேரம் இந்த பாதை என்பது வீதியோரமாக இருக்கும் பாதையில் மண்ணை அள்ளி எடுக்கும் நிலைக்கு இந்த இடம் சென்றிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இன்றைய கலைஞரும் போலீசாருடன் கலந்தாலோசிக்கிறேன், டிஎஸோடையும் கூப்பிட்டு கதைத்து இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் கடுமையான தண்டனை எதிர்க்க இதற்கான ஒரு விசாரணையை ஆரம்பிப்பதற்கும் போலீசாருக்கும் இது. அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் ஏதாவது போலீசாருக்கும் எம்மாலான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு மேலான இதுக்கு அருகில் இராணுவ முகாமும் உண்டுள்ளது. இதற்கான நடவடிக்கையினை ஒரு என்னென்னா, இது மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசம், வயல் சார்ந்த பிரதேசம். அதனால் மக்கள் இல்லாத டைமில் இரவுகளில் இவ்வாறான கடத்தல் நடைபெறுகிறது. இதற்காக இனி எதிர்வரும் காலத்தில் எங்கள் சாவகச்சேரி போலீசாருக்கும் அழுத்தங்களையும் ஒரு மக்களினோட அழுத்தத்தை வழங்கி இவ்வாறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். ஏனென்றால் மண் மாபியாவென்றது இங்கே பாரிய அளவில் ஒரு துன்புறுத்தலை ஏற்படுத்துகிறது. இங்கே மட்டுமில்லை, கிளிநொச்சி பிரதேசத்திலும் அதே இருக்கிறது. பல மக்கள் முறைப்பாடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரச கட்டமைப்பு ஒன்று மாறி இருக்கிறது. அரசிய அரச அரசியல்வாதிகள் மாறியிருக்கிறார்கள். ஆனால் இதே அரச கட்டமைப்பில் இயங்கும் சில நடவடிக்கைகள் நடந்து கொண்டு வண்ணமே இருக்கிறது எமது ஆட்சியிலும். அதை எதிர்வரும் காலத்தில் முற்றாக இடைநிறுத்துவதற்கு எம்மாலை என்ற உதவிகளை பெற்றுக் கொடுத்து மக்களுக்கு கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.